ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதி நீயே, அசுமி நீயே, நவமி நீயே, பௌர்ணமி நீயே, அமாவாசை நீயே பெருமானே.
நீ தான் முழு அமாவாசை மாதிரி இருக்கா?
ஏன் உங்களுக்கு வேறுபாடு என்ன தெரியுமா?
என்ன பார்த்தா அமாவாசை?
என்ன?
வருடத்திற்கு 365 நாட்கள் இருக்கின்றது.
ஆமா.
சரி,
இந்த 365 நாட்களிலும் மிகவும் சிறந்த நாள், நன்னாள், பொன்னாள் எந்த நாள்?
எந்த நாள்?
பௌர்ணமி.
யார் சொன்னது?
ம்.
அமாவாசை தான் நிறைந்த நன்னாள்.
இல்லப்பா, நல்ல நாள் சொன்னா பௌர்ணமி தான், நல்ல வெளிச்சம் கொடுக்குற நாள்.
ஆனா
இப்படி இருட்டடைஞ்சிருக்கிற அமாவாசையா நல்லா இருக்குமா?
நல்ல கலைகளை கற்றுணர்ந்தவர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை என்ன செய்ய மாட்டாங்க, செயலையும் பௌர்ணமி செய்ய மாட்டாங்க.
அது
ஏன் அப்படி?
ஏன் இந்த பௌர்ணமிக்கும் இந்த அமாவாசைக்குள்ள இருக்கும்ல, அப்படி ஒரு பொண்ணை பௌர்ணமி அன்னைக்கு தாலி கட்டி நம்ம கல்யாணத்தை முடிச்சு கூட்டிட்டு வந்தோம்னு வச்சுக்கேன், ஏம்மா இம்மா சைஸ்ல இருந்தாலும் அது நிலவு தீரமா தேய்ச்சிட்டே போயிடும்.
ஆமா, சரி,
ஆமா, கண்டிப்பா.
எப்பா சரி,
பைக் வாங்கினா பாதி வழியில பஞ்சர், கார் வாங்கினா நாலு வழி சாலையில முட்டிட்டு, வீடு கட்டினா கொத்தனார் ஒரு நாளும் ஒழுங்கா வர மாட்டாரு, பல வருஷம் ஆகும் கட்டி முடிக்கிறது, ஒரு வேலையும் நடக்கும்.
ஆமா, வீடு கட்டினா ரொம்ப வருஷம் ஆகும் நடக்க. சரி,
ஆமா.
ஆனா பௌர்ணமி இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல காரியம் செஞ்சோம்னு வச்சுக்கேன், அமாவாசை சபாஸ், அமாவாசை அன்னைக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சோம்னா இப்ப அமாவாசை அன்னைக்கு நிலவு இருக்குமா?
அமாவாசை சரி இருக்காது, கருப்பா இருக்கும்.
கருப்பா இருக்கு, இருட்டா இருக்கும். மறுநாள் நிலவு நிச்சயம் கொஞ்சம் கொஞ்சமா வளரும்ல.
அப்படி லேசா வளர ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா வளரும்.
அப்ப அமாவாசை அன்னைக்கு நம்ம வீடு கட்டணும்னு சொல்லி நம்ம நாள் செஞ்சோம்னு சொன்னா, எப்ப ஒரு வீட்டுக்கு நாள் செஞ்சோம்னா வரிசையா ஒரு 500 வீடு கட்டிட்டே இருக்காங்க, நிலவு வளர்ற மாதிரி வளர்ந்துட்டே இருக்கும்.
சரி, ஆமா,
ஆமாம்மா.
500 வீடு. சரி, ஒரு பைக் வாங்கினா, ஒரு கார் வாங்கினா, ஒரு கல்யாணம் முடிச்சா
9 பைக் வாங்கலாம், 80 கார் வாங்கலாம், 80 கல்யாணம் முடிக்கலாம்.
நீ உருப்படியாங்க, ஒரு நாளும் உருப்பட மாட்டான்.
நம்ம யாரையாவது நீ அமாவாசை அன்னைக்கு தாலி கட்ட சொல்லு, வரிசையா கட்டு நடக்கலையான்னு பாரு.
இப்ப நானும் அம்மா சேர்ந்து தான் தாலி கட்டினேன். எனக்கும் 9 பொண்டாட்டி இருக்கு.
எப்பா பாத்தியா, அப்ப நல்லதான் போல.
ஆமா ஆமா.
அமாவாசை தான் சிறந்த நாள்.
சரி.
நல்ல நாள் இப்போ
ஆனா எல்லாரும் அமாவாசை ஒதுக்குவாங்க, அமாவாசை தான் பௌர்ணமியோட சிறந்த நாள்.
ஆமா.
அப்ப உண்மையில நல்லா அப்படி எண்ணி பாரு, பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யறோம்னு சொன்னா அடுத்த நாள் அந்த நிலவு தேய்தில்லை, அந்த காரியம் உருப்படுமா? அப்ப அமாவாசை செஞ்ச நிலவு வளரதா?
உருப்படாது.
எது வளர்ப்புறை?
ம்.
ஓ, அதுலதான் கரெக்டா அப்படி நல்லது செய்யணும்.
அதே மாதிரி பாரு, வாரத்துல 7 நாள், 7 நாள் தானே வாரத்துக்கு எத்தனை நாள்?
8 நாள்.
எட்டு நாளா இருக்கு.
நீ அவட்ட போய் கேட்டா ஒன்னே கிறுக்காக்கி விட்டுருவா.
வாரத்துக்கு 8 நாள் 7 அண்ணனுக்கு தெரியாதான் கேட்கேன்.
ஆ.
7
அப்ப இந்த 7 நாட்கள்லயே மிகவும் சிறந்த நாள் என்ன நாள் தெரியுமா?
எந்த நாள்?
செவ்வாய்க்கிழமை.
புதன்கிழமை.
அப்படியா?
அதாவது சொல்லுவாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சிறந்த நாள் மங்கள நாள் என்று சொன்னால் 7 நாட்களிலும் சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சிறப்பா இருக்கும். ஆனா நீ செய்ய மாட்டீங்க.
அப்படியா?
செய்ய மாட்டோம், புதன்கிழமை தான் செய்வோம். சரி பரவாயில்ல, இருந்தா செவ்வாய்க்கிழமை நல்ல நாள்.
சரி, என்ன
அவன் வரீங்கள். சரி அப்பா, நல்ல காப்பி குடிச்சிங்க பல்லாரு.
காய்ச்சி குடிக்கலாம்.
அதனால அன்னைக்கு மாதிரி கருப்பா பிறக்கணும். என்ன அப்படின்னா தாங்கள்
அதைப்பா நீ நினைக்கக்கூடிய பகவான் ஆண் அல்ல, நந்தீஸ்வரர்.
ஆ.
தொந்தி தொட்டி தேவர் ஆண்டவனை காண வேண்டும், அரிய பெரிய வரங்களை வாங்க வேண்டும் என்று சொல்லி உண்ணாமல் உறங்காமல் தவம் இருக்க அநியாயமாக என்னுடைய தவத்தை கலைத்து விட்டீர்கள் ஐயா.
உன் தவத்தை கலைக்க வேண்டும் நான் இங்கு வரவில்லையப்பா.
அப்படின்னா?
அந்த ஈசன் தான் உன்னை அழைத்து வரும்படி சொல்லி என்னை இங்கு அனுப்பி வைத்தார்.
இறைவன் உங்களை அனுப்பி அழைத்து வர சொன்னார்களா?
ஆமா.
தங்களுடைய பெயர் என்ன சொன்னீர்கள்?
நந்தி ஈஸ்வரர்.
பொறுத்துக் கொள்ள வேண்டும் சுவாமி. ஆத்திரத்தில் அறிவிழந்து தெரியாமல் வாயில் வந்ததை ஏதோ தவறி பேசிவிட்டேன்.
உனக்கு ஆத்திரம் வந்து அறிவு இருக்கான்னு எனக்கு தெரியும்.
எல்லாருக்கும் அப்படிதாம்மா.
அப்படியா?
உனக்கு மட்டுமா எனக்கு மட்டுமா? ஆத்திரமும் சினமும் வந்தது என்று சொன்னால் அறிவு ஓடி ஒளிந்து கொள்ளும்.
அம்மா.
ஆனால் உன்னை அந்த வெள்ளிமலைக்கு அழைத்து சென்று பகவானை கண்டு வேண்டிய வரங்களை வாங்கி கொடுப்பேன்.
சரி. சபாஷ். ஆண்டவனை காண வேண்டும், அரிய பெரிய வரங்களை வாங்க வேண்டும் என்று சொல்லிதானே உண்ணாமல் உறங்காமல் இப்படிப்பட்ட பெருந்தவத்தை செய்கின்றேன்.
சரி.
நந்தியின் பெருமானே, தாங்கள் எங்கு அழைத்தாலும் உங்களுடைய பின்னால் நான் மறுப்பு சொல்லாமல் வருவேன்.
ஆமா, எங்கு அழைத்தாலும் நம்ம கைலாசமலை தான் போகணும்.
பரவாயில்ல, அது நம்பிக்கை தானே.
அப்படியா? அப்பா புறப்படு என்று சொல்லி.
சரி.